வணக்கம், நான் மதுரை ஆசீர்வாதம் டெக்ஸ்டைல்ஸ் வந்து பேசுறேன். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா பூனம் சாரி தான் பார்க்க போறோம். விபிள் பூனத்துல நம்ம வந்து ஜாயிண்ட் சாரி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கலர் பார்த்து இந்த பிளாக் பிளாக் உங்களுக்கு ஆஷ் கலரும் கலந்த மாதிரி சாரி. சாரிக்கு உண்டான பிளவுஸ் இந்த மாதிரி இருக்கும். பல்லு டிசைன்லாம் வராது, ஏன்னா ஜாயிண்ட் சாரினால ஏதாவது ஒன்று தான் வரும். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ சிக்ஸ்டி ஃபைவ் தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர்.
இது வந்து உங்களுக்கு கோல்டன் கலர்ல உங்களுக்கு லைட்டா வந்திருக்கு. காப்பி கலர் உங்களுக்கு டார்க் காப்பி கலரும் உங்களுக்கு கோல்டன் கலரும் சாரி கலந்த மாதிரி சாரி. பார்த்துட்டு இருக்கிற சாரி பார்த்தா உங்களுக்கு விபிள் போன தான் பார்த்துட்டு இருக்கிறோம். சாரிக்கு உண்டான பிளவுஸ் ஒரு சில சாரில பல்லு டிசைன் இருக்கும், ஒரு சில சாரில உங்களுக்கு பிளவுஸ் இருக்கும். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ சிக்ஸ்டி ஃபைவ் தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்டா இருந்தால் உங்களுக்கு கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பார்த்தீங்கன்னா ஒரு ஆஷ்
கலர் ஆஷ் கலரும் உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலரும் கலந்த மாதிரி சாரி. இந்த சாரிக்கு பார்த்தா உங்களுக்கு பிளவுஸ் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸ் ஆஷ் கலர்ல கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு இருக்கிற சாரி பார்த்தா உங்களுக்கு விபிள் பூனம் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். டூ மீட்டர்ஸ் ஃபோர் மீட்டர்ஸ் கரெக்டா இருக்கும். சென்டர்ல தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் போகும், வெளியே தெரியாது. சாரியோட கலர்ஸ் பார்த்து உங்களுக்கு டார்க் ஆஷ் கலரும் உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலரும் கலந்த மாதிரி சாரி. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பார்த்தீங்கன்னா ராணி
ராணி பிங்க், ராணி பிங்க் உங்களுக்கு கிரீன் கலரும் கலந்த மாதிரி சாரி. சாரில உங்களுக்கு பிளவுஸ் இருக்கு, ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சாரியோட பிளவுஸ் பார்த்தா உங்களுக்கு மெஹந்தி கிரீன்ல உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சாஃப்டா இருக்கும். பார்த்துட்டு இருக்கிற சாரி பார்த்தா உங்களுக்கு விபிள் பூனம் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
டார்க் நவாப்பழ கலர் சாரில உங்களுக்கு பிளவுஸ் வந்து தனியா இருக்கும். இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸ் வந்து டார்க் நவாப்பழ கலர். இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸ். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பார்த்தீங்கன்னா பிளாக்கு பிளாக்
ரெட் கலரும் கலந்த மாதிரி சாரி. இந்த சாரில பிளவுஸ் இருக்கு, ஆனா பல்லு டிசைன் கிடையாது. பார்த்துட்டு இருக்கிற சாரி பார்த்து உங்களுக்கு விபிள் பூனம் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். நல்ல ஒரு பிராண்டட் சாரி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸ், ரெட் கலர்ல வந்திருக்கு. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ சிக்ஸ்டி ஃபைவ் மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா காப்பி கலர்
காப்பி கலர் உங்களுக்கு ஐவேரி கலரும் கலந்த மாதிரி சாரி. சாரில உங்களுக்கு எல்லா சாரிக்குமே பிளவுஸ் கன்ஃபார்மா வருது. இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸ். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ சிக்ஸ்டி ஃபைவ் தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டு.
ப்ளூ கலரும் உங்களுக்கு ஒயிட் கலரும் கலந்த மாதிரி சாரி. சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்கு, பிளவுஸுமே வந்திருக்கு. இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு. சாரியோட பிளவுஸ் இருக்கு. சாரிக்கு உண்டான பிளவுஸ் பார்த்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும்.
இதுதான் சாரியோட பிளவுஸு. பார்த்துட்டு இருக்கிற சாரி பார்த்து உங்களுக்கு விபிள் பூனம் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சதா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு மெரூன்.
கலர் மெரூன் கலரும் உங்களுக்கு ஒயிட் கலரும் கலந்த மாதிரி சாரி. இந்த சாரியில் உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்கு, பிளவுஸும் இருக்கான்னு பார்த்துடலாம். இருக்கு, பல்லு டிசைன் இருக்கு, உங்களுக்கு பிளவுஸுமே இருக்கு. இதுதான் உங்களுக்கு மெரூன் கலர்ல பிளவுஸ் வந்திருக்கு. பல்லு டிசைன் இதுலேயே அட்டாச்ல இருக்கு. பார்த்துட்டு இருக்கிற சாரி பார்த்து உங்களுக்கு விபிள் பூனம் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சதா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு ஆஷ்.
ஆஷ் கலர், ஆஷ் கலர் உங்களுக்கு ஐபீரி கலரும் கலந்த மாதிரி சாரி. சாரியில உங்களுக்கு பிளவுஸ் இருக்கு. இதுதான் சாரியோட பிளவுஸ் அட்டாச்ல வந்திருக்கு. பார்த்துட்டு இருக்கிற சாரி பார்த்து உங்களுக்கு பூனம் சாரி பார்த்துட்டு இருக்கிறோம். ரொம்பவே சாஃப்டா இருக்கும். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரி எடுத்துக்கலாம். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு கிரீன் கலர்.
கலர் இது பாச கிரீனு. பாச கிரீன் உங்களுக்கு வந்து ஒயிட் கலரும் கலந்த மாதிரி சாரி. ஃபர்ஸ்ட் இந்த கலர் நம்ம ஒரு கலர் பார்த்தோம், ப்ளூ கலர்ல. இதுக்கு சாரிக்கு பிளவுஸ் இருக்கு. கிரீன் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸ். இது சாரியோட பிளவுஸ். சாரி ஃபுல்லாக இப்படிதான் இருக்கும். ப்ரைஸ் உங்களுக்கு டூ சிக்ஸ்டி ஃபைவ், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பாருங்க ஆனியன் கலர்.
நல்ல ஒரு டார்க் ஆனியன் கலரும் உங்களுக்கு வந்து பிங்க் கலர்ல ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. லைட் பிங்க் கலர் கோல்டன் கலரும். ப்ரைஸ் உங்களுக்கு டூ சிக்ஸ்டி ஃபைவ் தான். இந்த சாரிக்கு ரன்னிங்ல தான் ப்ளவுஸ் வருது. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு கிரீன்.
கலர் கிரீன் கலரும் மல்டி கலரும் கலந்த மாதிரி சாரி. பார்த்துட்டு இருக்கிற சாரி வந்து சாஃப்ட் பூனம் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ரஃப் யூஸ்க்கும் ரொம்பவே சூப்பரா இருக்கும். நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் உங்களுக்கு டூ சிக்ஸ்டி ஃபைவ் தான். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பாருங்க உங்களுக்கு கிரீன் கலர்.
கிரீன் கலரும் உங்களுக்கு ஒயிட் கலரும் கலந்த மாதிரி சாரி. சாரில பிளவுஸ் இருக்கு, பல்லு டிசைன் கிடையாது. ஒரு சில சாரில தான் இருக்கும், ஒரு சில சாரில இருக்காது. ரொம்பவே சாஃப்டா இருக்கும். ப்ரைஸ் உங்களுக்கு டூ சிக்ஸ்டி ஃபைவ். நாங்களே ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரி எடுத்துக்கலாம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிளாக்கு, பிளாக்கு மேஷ் கலரும் கலந்த மாதிரி சாரி. சாரியில் உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்கு இந்த சாரி. இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு. பிளவுஸ் கிடையாது. ஆறு மீட்டர் கரெக்டாக இருக்கும். சென்டரில் தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் போக, வெளியே தெரியாது. இந்த சாரியில் பிளவுஸ் இருக்கிற மாதிரி இருக்கு, பார்த்துடலாம். சாரியில் பிளவுஸ் இருக்கு. இதான் சாரிக்கு உண்டான பிளவுஸ், பல்லு டிசைன் ரெண்டுமே இருக்கு. ப்ரைஸ் உங்களுக்கு டூ சிக்ஸ்டி ஃபைவ் தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நம்ம இதில் டிசைன்ஸில் வந்து.
கலர்ஸ் பார்த்துருக்கோம். இது வந்து நவாப்பழ கலரும் ஒயிட் கலரும். இது பார்த்தா உங்களுக்கு காப்பி கலர். காப்பி கலருக்கு பிளவுஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும். இது பார்த்தா உங்களுக்கு மயில் மயில் கழுத்து கலர்ல உங்களுக்கு சாரி, ஒயிட்டும் மயில் கழுத்து கலரும் கலந்த மாதிரி சாரி. இது பார்த்தா நவாப்பழ கலர், இது காப்பி கலர், இது மயில் ப்ளூ. சாரி ரொம்பவே அழகா இருக்கும். எல்லா சாரிக்குமே உங்களுக்கு பிளவுஸ் இருக்கு. பார்த்துட்டு இருக்கிற சாரி பார்த்தா உங்களுக்கு பூனம் சாரி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். சாரியில பிளவுஸும் உங்களுக்கு தனியா வந்துருச்சு. இந்த கலர்ல உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னும் கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். பாய்.